ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் புரட்சி தமிழகம் பறையர் பேரவைன்னு சொல்லிட்டு அண்ணன் மூர்த்தி அவர்களை வந்து குண்டாஸ் போட்டிருக்காங்க. இதை எப்படி ஐயா பாக்குறீங்க?
இது திமுக, அதாவது ஆதி தமிழ் குடிமைகள் குடிகளை வந்து தொடர்ந்து சுரண்டி பொழைச்சிக்கிட்டு இருக்கிற திமுகவுக்கு முட்டு கொடுத்து பொழப்பு நடத்துகிற thirumavalavan உக்கு கிடைச்ச வெற்றி இது, அப்படிதான் சொல்லணும். ஆனால் ஒரு சட்டம் வந்து எவ்வளோ கேவலமாக பயன்படுத்துகிறாங்க சட்டத்தைன்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு உதாரணம். என்னோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தாங்க, இந்த சட்டத்துறைக்கும் இதெல்லாம் பாதுகாக்கிறவங்கக்கிட்ட நான் வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான். சட்டத்தை தவறாக பயன்படுத்துகிறவன் மேலே என்னைக்கு குற்ற நடவடிக்கை எடுக்கப்படுதோ அன்னைக்கு தான் இதெல்லாம் நிறுத்தப்படும். யார் மேலே எது வேணாலும் போடலாம், அதுக்கப்புறம் அவன் ப்ரூவ் பண்ணிட்டு வரட்டும்னு சொல்கிற அந்த ஒரு சட்டம் இருக்கு பாரு, கேவலமான ஒரு தரங்கெட்ட இந்த சட்டம் நமக்கு தேவையே இல்லைங்க. நீ நினைச்சா யார் மேல வேணாலும் குண்டாஸ்ன்னு சொல்லிடுவ, அதுக்கு அர்த்தம்லாம் எதுவுமே கிடையாது. இப்படி இதெல்லாம் இந்த நாம்ஸ் எல்லாம் இருந்தாதான் குண்டாஸ் போடணுன்ற எந்த ஒரு விதிமுறைகளும் பின்பற்ற மாட்டேன். யார் வேணா ஒன்னும் உனக்கு அரசியல், அதாவது பல முறை உச்ச நீதிமன்றம் கூட இது உறுதி பண்ணிடுச்சு, அரசியல் காரணங்களுக்காக சட்டங்களை பயன்படுத்துவது மிகப்பெரிய குற்றம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் யார் மேல நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? அவன் யாரு நினைக்கிறானோ அவன் உன் மேல குண்டாஸ், பென்சிலை திருடவன் மேல கூட குண்டாஸ், பல்பத்தை திருடின மேல குண்டாஸ், கிள்ளி வச்சவன் மேல குண்டாஸ். என்னடா கேவலமா இருக்குது சட்டமா? என்னடா இது? சின்ன புள்ளத்தனமா நீ நினைச்சவன் மேலெல்லாம் குண்டாஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அந்த குண்டாஸ் சட்டத்துக்கு புறம்பாக கைது பட்டப்பட்டேன்னு சொல்லி நான் நீதிமன்றத்துல போய் வாதாடி அதுக்கு பிணை எடுத்து நான் வெளியே வரேன். என்ன அவசியம்டா இருக்குது? என்ன அவசியம் இருக்குது? கேவலமா இல்ல? இது ஒரு ஜனநாயக நாடாடா இது? சட்டத்தின் பிரகாரம் நடக்குதா? அந்த mk stalin பதவியேற்றதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேர் மேல குண்டாஸ் போட்டிருக்கிற, எத்தனை குண்டாஸ் உடைக்கப்பட்டிருக்குது? நீ ஒரு குண்டாஸ் நிரூபிச்சிருக்கிறியா? ஒரு குண்டாஸ் வரைக்கும் போட்டதை நான் நீ போட்ட குண்டாஸ் சரியானதுன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நீதிமன்ற தீர்ப்பு இருக்கா அவங்ககிட்ட? எல்லாருமே குண்டாஸ்ல கைது பண்ணப்படுறாங்க, விடுவிக்கப்படுறாங்க. அப்ப நீ எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு அரசாங்கம் நடத்திட்டு இருக்கிறன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். உனக்கு வேண்டாம் வேண்டாதவன் வேண்டவன் யாரு உனக்கு வேணான்னா உடனே அவன் மேல என்ன வேணாலும் செய்வ. வெக்கமா இல்லை உனக்கு? ஆட்சி முடிய போகுது. தலைமை பண்புன்றது தானா வரப்போறது இல்லை, அது பிறப்புலேருந்து வரணும். தலைமை பண்புன்றது தலைமை பண்பு பிறப்புலேருந்து வரும்.
இப்ப சீமான்லாம் பிறப்பாலே தலைமை தலைமை பண்பு பெற்றவர். காமராஜர் பிறப்பாலே தலைமை பண்பு பெற்றவர். இந்திரா காந்தி பிறப்பிலேயே தலைமை பண்பு பெற்றவங்க. ஜெயலலிதா பிறப்பிலேயே தலைமை பண்பு பெற்றவங்க. ஏன்னா அதனாலதான் அவங்க ஆட்சியெல்லாம் அப்படி கரெக்டா இருந்துச்சு.
இல்லை, இப்போ எடப்பாடி வாயை திறக்கலையே சார்.
எந்த கேப்ல இடம் கிடைச்சா அதிகாரத்தை கைப்பற்றி அதுல சுகபோக வாழ்க்கை வாழலாம்னு நினைக்கிற ஏற்றலாம். கேட்டா தமிழன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறான். அவன்லாம் ஒரு தலைவனா? நீ நீ உண்மையான ஆளா இருந்தா வந்து நின்றுக்கணும்ல. எப்படி இப்படி சட்டத்தை வந்து தப்பா பயன்படுத்துவீங்கன்னு சொல்லி. நீ நல்லதோ கெட்டதோ ஒரு தவறா ஒரு விஷயம் நடக்கும்போது முன்னாடி வந்து நிக்கணுமா இல்லையா? எல்லாத்துக்கும் ஏங்க இவனே வந்து ஸ்டாலின் கிட்ட கூல கும்பிடு போட்டு தாங்க அவன் மேல இருக்கிற பல ச பல குற்றங்களை மறைச்சு இன்னைக்கு வரைக்கும் நாலு அஞ்சு வருஷம் முடிய போகுது. இன்னைக்கு வரைக்கும் அவன் மேல எந்த ஆக்ஷன் எடுக்கலைங்க. காரணம் அவன் போட்ட கூல கும்பிடு. கூல கும்பிடு எல்லா இடத்துல போடுவான் அவன். அவன் ஒரு ஆள் அவன். ஆ இப்ப நான் என்ன சொல்ல வரேன், இந்த தலைமை பண்பு இல்லாத ஒருத்தனை மறுபடியும் தமிழ்நாட்டில் முதலமைச்சரானா இதெல்லாம் நடக்குங்க. தலைமை பண்புக்கு தகுதியே இல்லாதவனுங்கெல்லாம் இன்னைக்கு வந்து கட்சி தலைவனா வந்து நின்றுட்டு இருக்கிறான்.
சரி, இப்போ இந்த மனித உரிமை ஆணையெல்லாம் ஏன் சார் தலையிடலை?
ஏங்க அவன்லாம் சும்மாங்க அவன்லாம். இப்ப நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல போராட்ட குழுக்களை காணோம். இயற்கைக்கு போராடுறவன், மனித நேயத்துக்கு போராடுறவன், விலங்குகளுக்கு போராடுறவன், சுற்றுப்புற சூழலுக்கு போராடுறவன், இயற்கையை பாதுகாக்கிறவன், இவன்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. டெய்லி வந்து போராடிட்டே இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு யாரையுமே காணோம். அவன் எல்லாம் இன்னைக்கு வாங்கி தின்னுட்டு ஓரமாக உட்காந்துருக்கிறான். இவன் ஆட்சி முடிஞ்ச பிறகு மறுபடியும் அவனுங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து கத்து கத்து கூ கூ கூன்னுவானுங்க. இவனுங்கெல்லாம் காசுக்கு மாரடிக்கிறவனுங்க. அதனால இதெல்லாம் இப்படித்தான் இருக்கும். இந்த ஏர்போர்ட் மூர்த்திக்கு வழங்கப்பட்ட இந்த குண்டா சட்டம் ரொம்ப கீழ்த்தரமான ஒரு மிக தவறான ஒரு வழிகாட்டுதலை காட்டுது. இதுக்கு உயர்மட்டத்தில் இருக்கிற டிஜிபி, கமிஷனர் இவங்கெல்லாம் உடனே நிற்கிறாங்கன்றது வந்து ரொம்ப வெக்கக்கேடான விஷயம். இதை உடனடியாக நீக்கி இது இந்த தவற மறுபடியும் செய்யாம தடுக்கப்படணும். இதுதான் இது இந்த காணொலி மூலமா நாங்கள் வைக்கிற வேண்டுகோள். நன்றி.
நன்றி.